வணக்கம். மற்றும் ஒரு காணொலியினூடாக சந்தித்திருக்கின்றோம். தற்போது பேசப்படுகின்ற ஒரு விடயம் பிள்ளையான் கைது நடவடிக்கை, அவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய விசாரணைகள், அவர் என்னென்ன தவறுகளை செய்தார், அவர் எந்தெந்த விசாரணைகளோடு சம்பந்தப்பட்டு இருக்கின்றார் என்கின்ற விடயங்கள் பாரிய அளவில் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு சமூக வலைத்தளத்தை எடுத்தாலும் சரி, ஒரு ஊடகத்தில் நாங்கள் செய்திகளை கேட்போமாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி அதிகளவிலாக செய்திகள் வெளிவந்து கொண்டிருப்பது பிள்ளையான் சார்ந்ததாகத்தான் இருக்கிறது. பிள்ளையானுக்கு இந்த மறுக்கப்படுகின்ற சட்ட உதவி என்பது அதுக்கு பின்னால அரசாங்கத்தின் சூழ்ச்சி இருக்குமா என்ற மிகப்பெரிய கேள்விகள் இருக்கிறது. அதே போன்று கத்தோலிக்க திருச்சபை வந்து ஒரு பரபரப்பு தகவலை வெளியிட்டு இருக்கின்றது. இந்த பிள்ளையான் கருணா குழுவினுடைய கடத்தல் மற்றும் கொலைகள் சார்ந்ததாக அந்த கைது செய்யப்பட்ட சாரதி வந்து பல தகவல்களை வெளியிட்டு இருக்கின்றார். ஆகவே இதுகள் சார்ந்தெல்லாம் நாங்கள் பார்க்க போகின்றோம். இவ்வாறு இருக்கின்ற பொழுது கைது செய்யப்பட்ட முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தனின் சாரதியிடமிருந்து கடத்தல் மற்றும் கொலைகள் தொடர்பான பல முக்கிய தகவல்கள் கிடைத்திருப்பதாக குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்திருக்கிறது. அதற்கமைய கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு பின்னர் கொலை செய்யப்பட்டதாக தெரிய வந்திருக்குது. கடந்த பதினேழாம் திகதி பிள்ளையானின் சாரதியாக செயல்பட்ட நபர் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருந்தார். வாழைச்சேனையைச் சேர்ந்த நாற்பத்தி ஒரு வயதான சாரதி தற்போது காவல்துறை தடுப்பு காவலின் உத்தரவின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகிறார். இந்த குற்றம் தொடர்பாக முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் எனப்படுகின்ற பிள்ளையான் கடந்த எட்டாம் திகதி மட்டக்களப்பில் குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருந்தார். தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற அவரையும் சாரதியையும் விசாரித்ததன் மூலம் பல முக்கிய தகவல்கள் தெரிய வந்திருப்பதாக மூத்த காவல்துறை அதிகாரி ஒருவர் சொல்லுகிறார். கடத்தப்பட்ட பேராசிரியர் கொலை செய்யப்பட்ட இடங்களை குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் தற்போது அடையாளம் கண்டுள்ளனர். இந்த தகவலை மேலும் உறுதிப்படுத்திய பின்னர் நீதிமன்றத்துக்கு அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் என்றும் சம்பவ இடத்தில் விசாரணைகள் நடத்தப்படும் எனவும் குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்திருக்கிறது. பிள்ளையானும் கருணாவும் விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து பிரிந்த பின்னர் உருவாக்கப்பட்ட குழுவினர் இந்த கடத்தலில் ஈடுபட்டுள்ளதாக சொல்லுகின்றனர். கருணா பிள்ளையான் தலைமையிலான குழுவினர் செயற்பட்ட உறுப்பினர்கள் இவ்வாறான கடத்தல்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அவ்வாறானவர்கள் சுதந்திரமான ஆயுதங்களை பயன்படுத்துவதற்கான வாய்ப்பை பெற்றிருப்பதாக அதிகாரிகள் சொல்லுகிறார்கள். புலனாய்வு பிரிவு அதாவது என்ன சொல்லுதுன்னு சொன்னால், இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி அன்று பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் நவீ ரவீந்திரநாத் கொழும்புல நடைபெற்ற ஒரு மாநாட்டில் கலந்து கொண்டு திரும்பிக் கொண்டிருந்த போது கடத்தப்பட்டார். இந்த கடத்தல் குறித்து ஆரம்பத்தில் முறையான விசாரணை நடத்தப்படவில்லை என்றாலும் சமகால அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு முறையான விசாரணையாக மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டது. இது தொடர்பாக முதல்ல கைது செய்யப்பட்ட நபர் பிள்ளையான், பின்னர் அவரது சாரதி குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டார். இந்த குற்றச்செயலில் வேறு ஒரு குழுவும் ஈடுபட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்குது. எதிர்காலத்தில் அவர்களை கைது செய்வதற்கான விசாரணைகள் நடத்தப்படும் என்று குற்றப்புலனாய்வு பிரிவு சொல்லுகின்றது. இதையும் தாண்டி தடுப்பு காவலில் உள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் எனப்படும் சிவனேசத்துறை சந்திரகாந்தனை யாரையும் சந்திக்க விடாமல் செய்வதன் பின்னணியில் அரசாங்கத்தின் முக்கிய சூழ்ச்சி இருப்பதாக சட்டத்தரணி உதயகம்மன்பில சொல்லியிருக்கிறார். பிவிதுரு ஹெல உறுமய கட்சியின் தலைமையகத்தில் நடைபெற்ற இந்த ஊடகவியலாளர் சந்திப்புல இந்த விடயத்தை அவர் நேற்று தினம் சொல்லியிருந்தார். இன்று நான் திரைப்பட கதாபாத்திரம் ராம்போவை போலவே உணர்கின்றேன். நான் ஒரு குழந்தையாக இருந்தபோது ஒரு பெரிய இராணுவத்துக்கு எதிராக ராம்போ தனியாக போராடும் காட்சிகளை வந்து பார்த்திருந்ததாகவும் தான் இவை நிஜ வாழ்க்கையில அல்ல திரைப்படங்கள்ல நடக்கும் என்று தான் நினைத்திருந்தேன். ஆனால் ஓ இது இவ்வாறு நடக்கின்றது. ஒரு உரை நிகழ்த்தினால் ஜனாதிபதி முதன் பெரிய எம்பிக்கள் வரை முழு அரசாங்கமும் என்னை தனியாக தாக்கும். டில்வின் சில்வா ஜேவிபியின் அனைத்து தலைவர்கள் வரை அவர்கள் தன்னை தனியாக தாக்குவார்கள் என்ற விடயத்தை சொல்லியிருந்தார். ஒரு குழு உங்களை தனியாக தாக்க வந்தால் போர் தொடங்குவதற்கு முன்பு வெற்றி உங்களுடையது என்று ஒரு பழமொழி இருக்கு. முழு அரசாங்கம் ஒன்றாக இணைந்து தன்னை அதாவது ஒரு சிறப்பு கதாநாயகனாக மாற்றிய திசைகாட்டி தலைவர்களுக்கு நன்றி செலுத்த இந்த வாய்ப்பு பயன்படும் என்ற விடயத்தை அவர் சொல்லியிருந்தார். இந்த நாட்டு மக்களை ஏமாற்ற அரசாங்கம் மேற்கொண்ட மற்றும் ஒரு முயற்சியை தான் முறியடிக்க முடிந்தது. அரசாங்கத்தின் ஆறு மாத ஆட்சி காலம் நிறைவடைந்துள்ள கருதினால் அரசாங்கத்தை அச்சுறுத்தினார். ஈஸ்டர் தாக்குதலின் ஆறாவது ஆண்டு நிறைவான ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதிக்குள்ள ஈஸ்டர் தாக்குதல்களின் மூலையாக செயல்பட்டவரை அரசாங்கம் அம்பலப்படுத்த தவறினால் கத்தோலிக்க மக்களுடன் சேர்ந்து வீதிகளில் இறங்குவோம் என்று அவர்கள் கூறியிருந்தார்கள். இதனால் பீதியடைந்த ஜனாதிபதி மார்ச் மாதம் முப்பதாம் தேதி தேர்தல் மேடையில் இருந்து ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதிக்கு முன்னர் ஈஸ்டர் தாக்குதலுக்கு பொறுப்பானவர்களை அம்பலப்படுத்துவதாக வாக்குறுதி அளித்திருந்தார். எனவே இருபத்தி ஓராவது திகதிக்கு முன்னர் ஜனாதிபதி ஏதாவது வெளிப்படுத்தலை மேற்கொள்வார் என்று அனைவரும் காத்திருந்தனர். இந்த வெளிப்பாடு ஏப்ரல் இருபத்தி ஒன்று அன்று செய்யப்பட்டதா முடியவில்லை. இது அரசாங்கத்தின் மற்றுமொரு மீறப்பட்ட வாக்குறுதியாகும். அது ஏன் நடந்தது? பிள்ளையான் தடுப்பு காவலன் உத்தரவின் கீழ தடுத்து வைக்கப்பட்டிருந்த போது அவர் அளித்த வாக்குமூலங்களின் அடிப்படையில் அவர் திட்டமிட்டு வைத்துள்ள அவரே மூளையாக செயல்பட்டவர் என்று அறிவிக்க அரசாங்கம் திட்டமிட்டிருக்கிறது. அதனால் தான் பிள்ளையான் கைது செய்யப்பட்டு யாருடன் பேச அனுமதிக்கப்படவில்லை. அதனால் தான் பிள்ளையானுக்கு சட்ட உதவி பெற வாய்ப்பு வழங்கப்படவில்லை. இதனால் தான் காவல்துறை கைதுக்கான காரணத்தை கூற மறுத்து அரசியலமைப்பை மீறியது. இதற்கிடையில ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலுக்கு தான் கைது செய்யப்பட்டதாக ஜனாதிபதி சொல்லுகிறார். ஆனால் தொழில்துறை அமைச்சர் இது ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலை பற்றியது அல்ல, மாறாக ஒரு பேராசிரியர் காணாமல் போனது பற்றியது என்று கூறுகிறார். ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்கள் குறித்து முக்கியமான தகவல்களை பிள்ளையான் வெளிப்படுத்துவதாக காவல்துறை அமைச்சர் நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் அமைச்சரின் கூலி சமூக ஊடக பயனர்கள் பிள்ளையான் எல்லாவற்றையும் கைவிட்டார் மற்றும் பிள்ளையான் ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலில் ஈடுபட்டுள்ளார் போன்ற தலைப்புச் செய்திகளை வெளியிடுவதாக அமைச்சர் கூறியதில் இதுவும் இணைந்திருக்கிறது. இதே போல திசைகாட்டியை ஆதரிக்கும் மக்களுடன் ஊடக மாநாடுகளை நடத்துவதன் மூலம் இந்த கருத்து சமூகத்துக்கு பரப்பப்பட்டது எனவும் அவர் சாடியிருக்கின்றார். உண்மையில் பிள்ளையானுடைய கைது நடவடிக்கைகளுக்கு பின்னால பல நகர்வுகள் இருக்கிறது. இதிலும் குறிப்பாக அவருடைய அலுவலகத்தில் அந்த மீட்கப்பட்ட துப்பாக்கிகள் சார்ந்த பல கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கிறது. இவர் இவ்வாறான துப்பாக்கிகளை பாவிப்பதற்கு யார் அனுமதி வழங்குகிறது, எதுக்காக, என்னத்துக்காக என்று சொல்லி அதிக அளவிலான கேள்விகள் தொடுக்கப்பட்டிருக்கின்றது. விசாரணையின் திருப்பு முனையாக நிறைய தகவல்கள் வெளிவந்திருக்கின்றது. இதிலும் குறிப்பாக சொல்ல போனால் ஒரு சட்டத்தரணி வாதாடுவதற்கு உதய கம்மன்பில நியமிக்கப்பட்டிருந்தாலும் அவர் பல குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார். அரசியலுடைய சூழ்ச்சி தான் இவர் இவருடைய அரசியல் இந்த நீதிமன்றத்தினுடைய செயற்பாடுகள் சார்ந்து தன்னுடைய நகர்வுகளை செய்வதற்கு பல தடைகளாக இருக்கிறது என்று. இதிலும் குறிப்பாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பிள்ளையானோடு எந்த விடயத்தை பேச வந்தார் என்கின்றதான பல விடயங்களும் வெளிவந்திருக்கின்றது. ஆகவே இவருடைய நகர்வுகள் எப்படி நகரப்போகின்றது என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.